இந்த நாட்களில் சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த நாட்களில் கர்த்தருடைய கரத்தில் பொழுது நம்ம நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் வந்து ஜெபத்தை விரும்புகிறாரு. ஆண்டவர் வந்து ஜெபத்தை ரொம்ப விரும்புகிறாரு ஆண்டவர். அதனால தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீங்க வீட்டுல சும்மா இருக்கும்போதெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் தேவ சமூகத்துல நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபிக்கிற பிள்ளைகளா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜெபங்கிறது வந்து ஆண்டவருடைய வேலை. ஜெபிக்கிறது வந்து என்ன சொல்றாரு, நீங்க இடைவிடாமல் ஜெபிங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதான் சொல்லியிருக்காரு, சோதனை போகாதபடி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதனால தேவ பிள்ளைகளை நீங்க சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபிங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க என்ன தேவ சமூகத்துல என்ன செய்யுங்க, சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து நீங்க ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்கிற வேதம் ஒரு வசனம் சொல்லியிருக்கு. லூக்கா இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல போட்டிருக்கு. நான் அடிக்கடி எங்க ஜெபக்குழுவுல நான் சொல்லுவேன், கர்த்தர் அவருக்கு குமார் அந்த மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கத்தக்க நீங்க பாத்திரவான்கள் ஆகும்படி என்ன செய்யுங்க, விழித்திருந்து என்ன செய்யுங்க, அவர் சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பாரு இருபத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல. அதனால தேவ பிள்ளைகள் பாருங்க, இருபத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல போட்டிருக்கு முப்பத்தாறாம் வசனம். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கு எல்லாம் நீங்கள் தப்பித்து மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கத்தக்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கத்தக்க நீங்க என்ன செய்யணுமா, எப்போதும் ஜெபம் பண்ணணுமா, அவருக்கு முன்பாக விழித்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் கூறுகிறது. விழித்திருந்து ஜெபிக்க ஜெபிக்க நம்ம மனுஷகுமாரனுக்கு முன்னால என்ன செய்ய போறோம், ஒரு நாள் நிற்க போறோம். பரலோகராட்சி தேவனுடைய நியாயத்தீர்ப்பினால அவருக்கு முன்னால நம்ம நிற்க போறோம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்க தேவனுக்கு பயந்து எப்போதும் ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறது வந்து கர்த்தருடைய வேலை. அவர் வந்து பகல் முழுவதும் ஊழியம் செஞ்சாங்க ஆண்டவர். இரவு முழுவதும் தேவ சமூகத்தை அங்க போய் என்ன செஞ்சாங்க, ஜெபிச்சாங்க. கெத்செமனே தோட்டத்துல போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மலை மேல ஏறி போய் என்ன செய்வாங்களா, ஜெபம் பண்ணுவாராம். அதிகாலையிலேயே தேவ சமூகத்துல போயிருச்சாங்க. ஒண்ணு முப்பத்தஞ்சு மார்க்ல போட்டிருக்கு. ஒண்ணு முப்பத்தஞ்சுல ஆண்டவர் இருட்டோடையே போய் என்ன செய்வாராம், ஜெபம் பண்ணுவாராம். பகல் முழுவதும் ஜெபம் பண்ணுவாராம், ரா முழுவதும் ஜெபம் பண்ணுவாராம். பகல் ஃபுல்லா ஊழியம் செய்வாங்க ஆண்டவர் நிறைய மக்களுக்கு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நாங்கள் தகப்பனை இந்த வெளியிலையும் உங்கள் தகப்பனை சோத்திரப்பா ஜெபிக்க தேவனுடைய பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவருடைய பாதப்படியில் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குறையா நாங்கள் என்று சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லைப்பா. ஆண்டவர் எந்த வகையிலும் நாங்கள் தகுதி இல்லை தகப்பனை, ஆனால் கிருபையாக எங்களை உங்களுடைய பிள்ளைகளை வைத்திருக்கிறீரப்பா. அதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கிருபப்பா, கிருபப்பா, கிருபப்பா. ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்துல காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அதிகமான மக்கள் இருக்காங்கப்பா, ஆனாலும் உங்களுடைய சமூகத்தை தேட முடியாம இருக்காங்கப்பா. உங்களுடைய சமூகத்தை தேட ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் அதிகமாய் ஜெபிக்க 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 ஐயா தகப்பனே ஸ்தோத்திரப்பா. அந்தகார இருளுக்குள்ள இருக்கிற மக்கள்லாம் அப்படி வெளிச்சத்துக்குள்ளே வருவாங்களே தகப்பனே. ஆண்டவரே, இந்த கிருபை எல்லா மக்களும் கொடுத்திருக்கிறீர். ஆனால் எழும்ப முடியாதபடி இருக்கிற எல்லா பிள்ளைகள்ட்டையும் காணப்படுற தடைகளை உடைச்சி நொறுக்கி போடுகிற தகப்பனே, ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே. ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக திறப்புல நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளை என் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறையா. அப்படியே கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஜெபிக்கிற மக்களை மாற்றும் ஆண்டவரே. கதவை பூட்டிட்டு தகப்பனே அந்தரங்கத்தில் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறவங்களை மாற்றும் ஐயா. அதிகாலை எழுப்பி ஜெபிக்கிறவங்களை மாற்றும் ஆண்டவரே. வீட்டை பூட்டி கொண்டு ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே. தகப்பனே இடைவிடாமல் ஜெபிக்கிறவங்களை மாற்றும் ஆண்டவரே. சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்க வைங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மனிதர் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் ஐயா. ஆனால் தேவனாய் கர்த்தாவே, அதை உணராம மக்கள் இருக்கிறார்களே தகப்பனே. அப்படிப்பட்ட உணர்வுகளை இருதயத்தை கர்த்தர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஐயா. ஜெப ஆவியினால் பிள்ளைகளை நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே. ஜெபிக்கிறவர்களை எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் அப்பா. கதவுகளை பூட்டி கொண்டு தகப்பனை வீடுகளை தகப்பனை இருந்து ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்ய ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஜெபிக்கிறவங்களை மாற்றும் ஆண்டவரே. சகோதர சகோதரிகளை ஜெபிக்கிறவங்களை மாற்றுங்கப்பா. திறப்புல நின்று ஜெபிக்கிற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. சிறியோர்களை எழுப்புங்கப்பா, பெரியவங்களை எழுப்புங்கப்பா, வாலிபர்களை எழுப்புங்கப்பா. உங்களுடைய ஜெப வீரர்களை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. ஜெபிக்கிற ஜெப ஆவியினால் நிரப்பும் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளும் ஜெபிக்கட்டும் ஐயா. சும்மா ஓடி ஓடி ஊழியம் செய்யாதபடி ஜெபத்தோடு ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. ஜெபத்தோடு அக்னியினால் ஊழியம் செய்யட்டும் ஐயா. ஆண்டவரே, அக்னியை பெற்ற பிள்ளைகளாக, அபிஷேகத்தை பெற்ற பிள்ளைகளாக கர்த்தருடைய சமூகத்துல காத்து கிடந்து தகப்பனே ஸ்தோத்திரம் ஊழியம் செய்ய நீ கிருபை கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஜெபம் இல்லாதபடி ஊழியத்தை செய்ய போயிடாம பார்த்துக்கோங்க ஏசப்பா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஜெபிக்கிற மக்களை எழுப்பி தாங்கப்பா. ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்கப்பா. ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்கப்பா. வீட்டுக்கு அதை பூட்டிட்டு கூட வீட்டுக்குள்ள வந்து ஜெபிக்கட்டும்ப்பா. கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. உலகம் முழுவதுக்கும் ஜெபிக்க வைங்கப்பா. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க, ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. அப்படி நீங்க எழுப்ப போற கிருபைக்காக நன்றி இயேசு. நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமென். ஆண்டவரே நன்றி ஏசப்பா. ஊழிய சிறப்பில் எழுப்புங்க ஆண்டவரே. ஊழிய சிறப்பில் எழுப்புங்கப்பா. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து கூட தகப்பனே, ஊழியம் செய்ய முடியாதபடி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இறங்கி ஆண்டவர் எந்தெந்த இடத்துல அடப்பட்டு பூட்டப்பட்டு கிடக்க கர்த்தருடைய கரம் அவங்களை வெளியே கொண்டு வரும்படியா ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்யற பிள்ளைகளை மாற்றும் ஆண்டவரே, உங்க அபிஷேகத்தை ஊற்றும் ஆண்டவரே, உங்க அபிஷேகத்தை ஊற்றுங்க ஐயா, உங்க அபிஷேகத்தை ஊற்றும் ஆண்டவரே, உங்க அபிஷேக தைலத்தை ஊற்றும் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம். சாமுவேல் அனுப்பி தகப்பனே தாவீதை அபிஷேகம் பண்ணி நீரே தகப்பனே, அதே போல கர்த்தாவே நீர் அபிஷேகம் பண்ணுங்க ஐயா. ஒவ்வொரு பிள்ளையும் அபிஷேகம் பண்ணுங்கப்பா. உமக்காக இந்த தகப்பனே இந்த உலகத்தில் நின்று ஜெபிக்கணும்ப்பா, ஜெபிக்கணும்யா, திறப்புல நின்று ஜெபிக்கணும்யா. ஊழியம் செய்யற பிள்ளைகளையா ஊழியம் செய்யணும் தகப்பனே. ஆண்டவரே திருச்சபை குறித்து நான் பாரம் விடுங்க தகப்பனே, பாரத்தை விடுங்கப்பா. திருச்சபைகளை குறித்து பாரத்தை விடுங்கப்பா. கர்த்தர் கிரியை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வாதம் தாங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்பி தாங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்பி தாங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்பி தாங்கப்பா. வாஞ்சையோடு உற்சாகத்தோடு ஊழியம் செய்யற பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி தந்து கர்த்தாவே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. தோரி ஷாங்கா தேரி மங்க தர வரி சல வரி கலவரு கதர வரி சல வரி கமா. ஆண்டவரே திருச்சபைக்காக ஜெபிக்கிறியா. திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா, திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா, திருமண்டலத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே சோத்திரப்பா. எல்லா திருச்சபையும் பரிசுத்தாவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. திருச்சபையில் எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா, திருச்சபையில் எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா, திருச்சபையில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா, திருச்சபையில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா, திருச்சபையில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா, திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே, திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்திட்டு வேசவி நாம் ஜெபிக்கிறியா. எல்லா குருவானவங்களையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறியா. பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, குருவானவர்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, குருவானவர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆவியில் அனல் மூட்டி எழுப்புங்கப்பா. எல்லா குருவானவர்களையும் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்வீராக தகப்பனே. ஆவியில் அனல் மூட்டி எழுப்புங்க தகப்பனே. என் ஊழியர்களை அக்கினிஜுவாலையாக்க சொன்னீங்களப்பா. என் ஊழியக்காரர்களை என் கரத்தை எடுத்து நான் அக்கினிஜுவாலையாக்க சொன்னீங்களப்பா. உடைய கரத்துல எடுத்து பிள்ளைகளை அக்கினிஜுவாலையாக்கும் ஆண்டவரே. ஊழியர் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. கர்த்தர் பயப்பட பயம் இருக்கட்டும் ஐயா. அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். பதவிக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு ஓடாதபடி தேவனே இந்த உலகத்திலே எல்லாமே கர்த்தர் தான், இயேசுவா ஊழியம் தான், இயேசுவா ஊழியத்தை நான் செய்யணும், ஊழியத்தை பார்த்தோடு நான் செய்யணுங்கிற எண்ணத்தை கிருபை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஊழியம் அந்த நீர் ஆசீர்வதி, எல்லா குருவானவரையும் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. மாம்சகிரி அழிக்கப்படட்டும் தகப்பனே, மாம்சகிரி அழிக்கப்படட்டியா. ஊழியர் பிள்ளைகள் மத்தியில காணப்படுற மாம்சகிரி அழிக்கப்படட்டும் சுவாமி. குருவான மத்தியில காணப்படுற மாம்சகிரி அழிக்கப்பட்டு போதா ஜெபிக்கிறேன். கர்த்தரை ஊழியத்தை திறப்புல நின்று ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் மாற்றுவீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே சோதரப்பா, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு படிப்பும் தகப்பனே. ஆண்டவரே சோதர மனிதர்களுடைய உதவி தேவையில்லை தகப்பனே. கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கட்டும் ஐயா. ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய ஒத்தாசை வேணும்பா. ஆண்டவரே ஊழியத்தை தகப்பனை செய்ய உலகம் முழுவதும் நீர் கொண்டு போயிருவீர் ஆண்டவரே, பயன்படுத்துவீர் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் மாம்சங்களை அழிச்சு விட்டு தகப்பனே கர்த்தருக்காக ஆண்டவரே ஆவியில் அனல்பட்டவர்களா நீர் எழுப்ப வேண்டுமான ஜெபிக்கிறியா. எல்லா குருவானவங்களையும் ரட்சித்து தாங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் ஜெபங்களை தந்தக்கா தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்ய செய்கிறாரு. நாட்கள் எல்லா மக்களும் ஏசப்பா பிள்ளைங்களா மாறணும். நம்ம ஜெபம் இருந்தால் தான் மாற முடியும், ஜெபம் இல்லைன்னா மாற கஷ்டம் முடியாது. அதனால அந்த காலத்துல இருக்கிறவங்க ஆச்சரியமான வெளிச்சத்துக்குள்ள வரணும்னா நீங்களும் நானும் ஜெபம் பாரப்பட்டு மக்களுக்காக ஜெபிக்கும் போது விக்கிரகத்தின் பிடியில கிடக்கிற மக்களை கர்த்தர் ரட்சித்து தருவாரு. அது மாத்திரம் இல்ல, கர்த்தரின் நாமத்துக்கு விரோதமா எழும்புற மக்களெல்லாம் ரட்சித்து தருவாரு. நீங்களும் நானும் பாரப்பட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரு- வருவாரு. அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தை கர்த்தர் தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தரின் அன்பு தகப்பனே, இந்த ஜெபத்தை தந்தக்காக நன்றிப்பா. நீ ஜெபத்தை கேட்டக்காக நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும், மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.